வா மோதி பாரு Pro Kabaddi League பன்னெண்டாவது சீசன் எண்பத்தி மூணாவது மோதல் டெல்லியில.
அண்ட் இங்க மாட்டிருக்காருங்க. அந்த டீப்பா உள்ள போறதுதான் பிரச்சனை ஆயிருக்கு. ஏன்னா லெஃப்ட் கார்னர்ல இருந்து வந்து மடக்கி இருக்காங்க.
ஒயிட் டைல் ஸ்டிக் சூப்பர் டேக்கிள்கான சான்ஸ். மூணு பிளேயர்ஸ் தான் களத்துல. ஷாட்லு இருக்காரு. அயன் ஆஹா சான்ஸே கிடையாது மக்களே. ஏழு அஞ்சு இப்போதைக்கு குஜராத்துக்கு சாதகமா இருக்கு. அண்ட் அந்த சாதகமா இருக்கிற விஷயத்தை தொடர்ந்து தக்க வைக்கிறாங்க. ஷாட்லு ஒரு ஓப்பனிங் ட்ரை பண்றாரு, கிக்கு போட பாக்குறாரு, போட்டிருக்காருங்க. டேஷா உடைச்சு எஸ்கேப் பண்ணிருக்காரு ராகேஷ்.
அயன் இந்த முறை என்ன செய்வாரு, எத்தனை பாயிண்ட் எடுப்பாருன்னு பார்ப்போம். ஒவ்வொரு முறையும் படு வேகமா போய் பாயிண்ட் எடுப்பாருங்க. நம்ம அந்த ஃபார்ம் லைன் பாக்குறோம். அஞ்சு போட்டிகள்ல எல்லாமே பதினஞ்சு இல்லாட்டி அதுக்கு மேலதான். ஆனா இங்க வந்து காலி பண்ணிருக்காங்க defence.
Last man Mandeep, bonus கிடைச்சிரும். ரிவைவல் தேவை. ஆல் அவுட்டை தவிர்க்கணும்னா மல்டிபிள் டச் பாயிண்ட்ஸ். என்னங்க ஷாட்லு வெறுங்கையில போகாத தம்பி, நீ என்ன தொட்டுட்டு போடுற மாதிரி அந்த இடத்துல அவுட் ஆயிருக்காரு. ஷாம்பாலிக்கா இருந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு க்ளூலெஸ்ஸா தெரிஞ்சிருக்காங்க. ஒன்பது எட்டு ரேட்ல சூப்பர் டென்னை பதிவு செஞ்சிருக்காரு. அயன் இல்லாததை ஃபீல் பண்ண வைக்கல. ஆனா டிஃபென்ஸ் இப்படி பண்ணீங்கன்னா நிச்சயமா ஃபீல் பண்ணுவாங்க. ஹாஃப் டைம் ஸ்கோர் பதினேழு பட்னா, இருபத்தி மூணு குஜராத்.
பட் ஆனா அங்க வந்து அவங்க வெயிட் எடுக்க மாட்டேங்கிறாங்க, வெயிட் பண்றாங்க. வசப்படலைன்னா பிடிக்க வேண்டாம் அப்படின்னா என்ன, இந்த முறை பிடிச்சிருக்காங்க. So close yet so far.
Sudhakar bonus on. ஆனா அவர் ஜென்ரலா அதிகமா போனஸ் போடுறது இல்ல. இப்போ டச் பாயிண்ட் வேணும். அழகு. ஐயோ, செம டேஷ்ங்க.
இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல ஆஹா டச் பண்ணிருக்காரா? இல்லைங்க, அலைறாரு. எப்படியாவது ஒரு டச் கிடைக்கணும்னு ஒரு கிக்காங்க. ஆனா மாட்டிருக்காருங்க, தள்ளி விட்டாங்க. அதுக்கப்புறம்
ரொம்ப ரொம்ப கடினம். தண்ணி குடிக்கணும்.
இதுலயும் எடுப்பாருங்க பாயிண்ட்.
ஆமா, சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷனை கலக்குவாரு. ஆனால் இந்த முறை சூப்பர் டேக்கிள் ஆயிருக்காருங்க Ayan. Birla white tile stick super tackle நடந்திருக்காங்க. சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி தொட்டாரா? மாட்டார் மாட்டார். முடிச்சு முடிச்சு அங்கேயே முடிச்சு டபுள் ஆங்கிள் ஒல்லே முடிச்சு விட்டார் Ankit. Birla white tile sticks super tackle நடந்திருக்காங்க. ரெண்டு அல்லது மூணு ரேடு வரலாம். ஷாது போறாரு, முடிவு பண்ணுவாரா? சூப்பர் டேக்கிள் சுச்சுவேஷன் இருக்கு. ஆஹா, முடிச்சு விட்டாருங்க. ரெண்டு பேரும் அவுட் ஆயிருக்காரு நினைக்கிறேன். மேட்ச முடிச்சிட்டாரு Shadlu, the show stopper. What a raid. பட்னாக்கு நல்லா போராடினாங்க, பாராட்டணும். ஸ்டேக்ஸ் இல்லைன்னா கூட போராடி பார்த்தாங்க. அவ்வளவுதான். நிதின் பன்வர் சாஞ்சாருன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. Gujarat Giants அவங்களுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு உயிரோட இருக்குது. பட்னாவுக்கு ஒரு ஃபர்கெட்டபிள் சீசன்.